இந்த பதிவை காண கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்கு எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போடுறத வச்சே நான் இந்த பதிவு நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேங்க ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது நீங்கள் சொல்றது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க உங்களத நான் செயல்படுத்தி பார்க்குறேன் அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலேயும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும் சொல்லலை யாருமே சொல்லலை நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காம நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்தின் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிருது நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது அதனால இப்ப இப்படி இருக்குங்க நேரம் இந்த வழியா போங்க உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் யாராவது ஒருத்தவங்க சொன்னா நம்ம அந்த வழி போகும் நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும் இந்த பதிவில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது கிரகங்கள் உங்களுக்கு எந்த அமைப்பிலிருந்து இருந்து எத மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப பார்க்கலாங்க துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் பணவரவு அதிகரிக்கிறாருங்க பணவரவு இருக்குது தொழில் மாற்றம் இருக்கு தொழில் வளர்ச்சி இருக்குது எல்லா விதத்திலும் சாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு செலவை அதிகரிக்க சேரார் இதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க நிதி சுமை உருவாக கூடிய சூழ்நிலை இருக்கு பணம் வந்து கைக்கு வராத மாதிரி இருக்கும் வந்தாலும் செலவாகிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக கூடிய அமைப்புல இருக்கு அதனால பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருந்து எல்லாத்தையும் சரியாக கையாளுவதற்கு முயற்சி பண்ணணும் அதே போல சூரியனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத சாதகமற்ற நிலையில் தாங்க இருக்கார் சூழல் வந்து அப்படித்தான் இருக்கு சூழ்நிலை உங்களுக்கு சரியான அமைப்புல இல்லை இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு யாரோ செய்த தவறுக்கு கூட நீங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலை அமையும் அதற்கு சரியான விளக்கங்கள் உங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலையும் அமையும் ஒரு இத்தனை நாள் பட்ட பாடுகளுக்கு இவ்வளவு உழைச்சமே இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சரியா இருந்தமேன்ற மாதிரி நினப்பு வரும் பொழுது உங்களுக்கு மன உளைச்சல் ஆகக்கூடிய வாய்ப்பை சூரியன் கொடுக்கிறார் அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க கொஞ்சம் அசால்ட்டா விட்டாலோ சரி இவங்க தானே நம்பிக்கை கரெக்டா உங்களை செய்யணும் வழி அதை விட சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு இன்னும் பிரச்சனை இந்த செய்யறவங்களுக்கு நீங்க ஆட்களை வச்சு வேலை செய்றீங்கன்னா வேலை செய்யக்கூடிய ஆட்களால் உங்களுக்கு பல விதத்தில் சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும் அது தன்னால நடக்கும் நீங்க அதை என்னதான் மாத்தணும்னு நினைச்சாலும் சில இடங்களில் அது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் கொஞ்சம் உஷாராக இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக உங்கள் பக்கம் இழுத்துக்கிற மாதிரி இருக்கும் இருந்தாலும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு வராமல் இருக்கும் திருடு போகிறது இல்லை பொருட்கள் காணாமல் போகிறது ஏதோ ஒரு விதத்தில் இந்த சொந்த தேர்வு செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு இந்த சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறாரு இதனால கொஞ்சம் மன உளைச்சல் ஆகும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்ற மாதிரி அமைப்பில் வரும் ஏன்னா நீங்கள் அந்த சூரியன் அப்படி இருக்காருனாலே நமக்கு அப்படி தான் ஆகும் அதுக்குதான் சூரியன் வந்து நவக்கிரகங்களின் தலைவன் கரெக்டா இருந்துட்டா மத்த கிரகம் எப்படி இருந்தாலும் நமக்கு நல்ல மாற்றம் தரும் சொல்லுவாங்க அதே போல இப்ப அந்த மாதிரியான அமைப்பு இருக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும் ஒரு அவமானங்கள் ஏற்படும் சில பொருள் காணனும் பொழுது நீங்க என்னதான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி பேசுறவங்க ஒரு வேறு விதமாக பேச செய்வாங்க உங்களுக்கு இன்னும் வந்து தேவையில்லாத மன உளைச்சல் மனக்குழப்பம்லாம் ஏற்படும் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கையாளும் விதம் தெளிவா இருக்கணும் கொஞ்சம் கூட அசால்ட்டா இருக்க கூடாது பார்த்து ஜாக்கிரதையா எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்புக்கு வரணும் ரொம்ப பொறுப்பா இருக்கணும் கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலும் சரியில்லாத பொழுது உங்களுக்கு கிரகங்கள் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணா கூட பெரிய பாதிப்புகளாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும் அதே போல குலதெய்வத்தின் அருணும் கிடைப்பது வாய்ப்பு இல்லாம போயிடும் அதனால என்ன பண்ணுங்க குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க தினந்தோறும் மனதால கூட நினைங்க முடிந்தால் பக்கத்தில் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க உங்களுக்கு மாறுதல்கள் ஏற்படும் சும்மா போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க வேற ஒன்றும் வேணாம் சாதாரணமா போயிட்டு வாங்க நமக்கு டைம் சரியில்லைன்னா முதல் குலதெய்வ கோயிலுக்கு தான் வழிபாடு செய்யணும் அதுதான் உண்மை இப்ப அப்படித்தான் இருக்கு நீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கிறன்ற நினைப்போடு இருக்கணும் அதுவும் ஜென்மத்திற்குள்ளேயே உங்களுக்கு சூரிய பகவான் வரும் பொழுது இன்னும் உடல் ரீதியான பிரச்சனை வர்றது மனசு கொஞ்சம் தளர்வு அடையிறது தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறது எந்த வேலை செய்தாலும் அதுல ஈடுபட முடியாமல் இருப்பது உத்வேகம் இல்லாமல் இருப்பது சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரியான அமைப்பையும் கொடுக்கறாரு கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப சிறப்புங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க உங்களுக்கு அது சாதகமான பலனை கொடுக்காது ஏன்னா உங்க ராசிநாதனும் கொஞ்சம் பலகீனமா இருக்காரு சூரியனும் உங்களுக்கு பலகீனமா இருக்காருன்னும் பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்கக்கூடிய காலம் வரும் அந்த டைம் மாறுற வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க பொறுமையும் நிதானத்தையும் தாங்க ஆகணும் வேற வழியே கிடையாதுங்க ரொம்ப பொறுமையா இருந்துட்டீங்கன்னா இந்த சூழ்நிலையை உங்கள் கைக்குள் மாத்திக்கலாம் எல்லா பிரச்சனையும் இந்த ரெண்டு கிரகமும் இப்படி இருந்தாலும் உங்களுக்கு புதன் பகவான் நல்ல சப்போர்ட் பண்றாருங்க புதன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல மாற்றத்தை தராரு தொழில ஒரு முன்னேற்றம் இருக்கும் தொழில் வந்து சாதகமான சூழ்நிலையில இருக்கு பண வரவு இருக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் முடிவுகள் எல்லாம் தெளிவாக எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் திட்டமிடல் தெளிவா இருக்கும் இப்போ நீங்க கரெக்டா எதை செய்யணும்னு பிளானிங் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க ஆனா கொஞ்சம் பாத்துக்கோங்க மிச்ச ரெண்டு கிரகம் சரியில்லைனாலும் புதன் வந்து உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணாலும் சூரியனோட தாக்கத்தால் வந்து அது கூட செயல் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அதனால தொழில மட்டும் வேலைக்கு போறவங்க அது அரசாங்க உத்தியோகமோ இல்ல தனியார் நிறுவனமோ உங்களுக்கு அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் மிக மிக ஜாக்கிரதையா இருந்துதான் ஆகணும் அங்க சின்ன பிரச்சனை வருதுனால அதை எப்படி சரி பண்ணணும்னு பாருங்க வளர்க்காதீங்க அந்த பிரச்சனையை வளர்த்து விடவே விடாதீங்க இது ரொம்ப முக்கியம் ஆனா இவர் தொழிலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இதையும் நீங்கள் சாதகமாக எடுத்துட்டு போறது உங்க கையில தாங்க இருக்கு அதனால நல்ல பலன்களை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க குரு வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால இவர் தொழில் அவர் வந்து தூக்கி நிறுத்துறார் உங்களுக்கு தொழில் சரியாக அமையறது அதே போல ஏற்கனவே செஞ்சுகிட்டு இருக்க தொழில முதலீடு போட்டா லாபம் கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும் அதை சரியாக நிர்வகித்து நீங்க பண்ணணும் பொருளை மட்டும் போட்டுட்டு பணத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நான் பெசாம உட்காந்துருந்தா எனக்கு லாபம் வருமானா வராது அதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடலோடு அதை முழுமையாக செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க நல்ல தீர்க்கமான முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்காரு அதே போல பார்த்தீங்கன்னா தொழில வந்து புதுமையெல்லாம் நிறைய பண்ணக்கூடிய இடமா மாறுது இப்போ நீங்க புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கும் பலன் தரக்கூடியதா இருக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனா இருக்கும் சாதாரணமா செய்யற வேலையெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் சாதாரணமா பிஸ்னஸ் பார்ப்பாங்க அவங்கெல்லாம் நல்லா இதுவா இருப்பாங்க வேலை வாய்ப்புகளிலும் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம் தாங்க இருக்கு குருவுங்களுக்கு நல்ல சாதகமான பலனை தராரு அதே போல திருமண யோகத்தை கொடுப்பாரு அது சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறக்கூடிய தான் இருக்கு நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலமும் இருக்கிறதுனால கொஞ்சம் வீண் விரயங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க பொருளாதாரம் கொஞ்சம் உங்களுக்குள்ள சுப விரயமா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கவலைப்படாதீங்க பண்ணணும்னு முடிவு எடுத்தாச்சுன்னா பண்ணிடுங்க பாத்துக்கலாம் ஏன்னா மன நிறைவு கிடைத்தாலே நாம் வாழ்வாதாரம் சிறந்து விளங்குங்க அதனால துணிச்சலாக எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு லாபத்தை தான் இருக்கும் அதனால இப்ப உங்களுக்கு நல்லா இருக்கு டைம் எல்லாம் ஓகேதான் கொஞ்சம் நிதானம் ரொம்ப முக்கியம் பொறுப்பு ரொம்ப முக்கியம் கடமையில கண்ணுங்க கருத்துமா இருந்தாலே இந்த டைம் உங்களுக்கு சாதகமான பலன் அது படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா கொஞ்சம் கவனிச்சு படிச்சீங்கன்னா எது ஒண்ணுமே பிரச்சனை கிடையாதுங்க ஏன்னா இப்ப துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் செல்வ செழிப்போடு இருப்பாங்க ஆனா கல்வியில கொஞ்சம் வந்து அப்படியே சாதகமா மிடில் தான் இருப்பாங்க பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி உங்களுக்கு தெளிவா இருக்கணும் அப்படி முயற்சி எடுத்துட்டீங்கன்னா பெரிய லெவலுக்கு போயிடலாம் அதனாலதான் சொல்றேன் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து படிங்க கவலைப்படாதீங்க மார்க் கம்மி ஆயிடுச்சு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மன உளைச்சல் எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க திருப்பி நீங்க முயற்சி பண்ணாலும் ஜெயிச்சிடலாம் எது ஒண்ணு முயற்சி தாங்க ப்ராக்டிஸ் தான் அதனால இப்ப அதுக்கான காலங்கள் உங்களுக்கு இருக்கு கவலைப்படாம உங்களுடைய வழிய வழிய சரி அமைச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல தாங்க இருக்காரு அப்ப சனி உங்களுக்கு சாதகமா இருக்கு இப்ப சனி பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கிறதுனால தொழில் நல்ல வளர்ச்சியா இருக்கும் தொழில எந்தவித பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு அவர் பாத்துக்கிறாரு அப்ப உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு அமைப்பா தான் இருக்கு சனி பகவான் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுப்பாரு வேகமாக செயல்படக்கூடிய திறனை கொடுப்பாரு புதிய முயற்சிகளுக்கு எல்லாம் பலன் ஏற்படக்கூடியதாக மாத்தி அமைக்கிறாருங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா உடனடியா மருத்துவரை பாருங்க ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு பயப்பட தேவையில்லை பயம் இல்லாம இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா உடனடியா மருத்துவரை பாருங்க எல்லாமே சரியா போயிடும் என்ன சின்ன சின்னதா ஏதாவது உடம்பு வலி தலைவலி ஜோரம் அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடியதா இருக்கும் ஒரு பெரிய பாதகங்கள் இல்லைனால அது கடுமையானதாக இருக்கக்கூடியதுனால கொஞ்சம் பதட்டத்தோட இருக்க மாதிரி இருக்கும் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்ல தேக ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பாத்துக்கணும் கரெக்டா நேரத்துக்கு சாப்பிடறது உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல உணவு எடுத்துக்கிறது மருந்து எடுத்துக்கிறதுன்னு தெளிவாக சிந்தி சிந்திச்சு இது பண்ணீங்கன்னா உடம்புக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு இருக்காதுங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லதுதான் ராகு உங்களுக்கு சாதகமான பலனை தராருங்க தொழில் வளர்ச்சி கொடுக்கறாரு பண வரவு இருக்குது தொழில வந்து உங்களுக்கு உரிய இடத்தை கெடை கிடைக்க வைக்கக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்குறாரு இதெல்லாம் ராகு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் ராகு சப்போர்ட் இப்போ உங்களுக்கு வளம் மிக்கதாக இருக்குது நல்ல அமைப்போடு தான் இருக்குது பண வரவு இருக்கும் பொழுது பணம் சேமிப்பு இருக்கும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனத்தோடு தான் கையாளணும் இந்த டைம் போயிட்டு ஏதாவது செலவு இழுத்து விட்டீங்கன்னா அது போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கே தெரியாம தொடர்ந்து செலவு பண்ணக்கூடிய இடமாக மாறிடும் அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க கேது எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பகையெல்லாம் தீருதுங்க யாரெல்லாம் உங்ககிட்ட பகை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட அடங்கி போறதுக்கான சூழ்நிலை ஏற்படும் இருந்தாலும் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதுவும் தனிச்சு போயிடும் பெரிய அளவுக்கு கொண்டு போவாம அப்படியே நிதானத்தோடு செல்லக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுக்குறாரு கேதுவும் சாதகமா தான் இருக்காரு நல்ல அமைப்பு தாங்க வேற ஒன்னும் வேண்டாங்க மகாலட்சுமி வழிபாடு மட்டுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துருங்க மகாலட்சுமிக்கு மஞ்சள் அரைச்சு நீங்க வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க மகாலட்சுமி கோவில முன்னாடியே போய் கேட்டுக்கோங்க எப்போ அபிஷேகம் பண்ணுவீங்க எப்படி பண்ணுவீங்க நான் இதை மாதிரி மஞ்சள் எடுத்துட்டு வந்து கொடுக்கலாமான்ட்டு அதாவது மஞ்சள்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு அப்படியே மஞ்சள் தூள் வாங்கிட்டு போய் கரைச்சி அபிஷேகம் பண்ணுறது கிடையாது கையால் அரைச்சி அம்மியில் அரைச்சி நல்ல விரலி மஞ்சள் இல்லைன்னா வந்து கஸ்தூரி மஞ்சள் இந்த ரெண்டையும் ஏதாவது ஒன்று வாங்கி முத நாளே ஊற வச்சு அதை அம்மியிலையோ இல்லை நல்லா அரைச்சி எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் அங்கே கொடுத்து அபிஷேகத்தை கொடுங்க அவ்வளோ மாற்றம் உங்களுக்கு தெரியும் வாழ்வாதாரம் நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டுட்டு வந்துடும் ஏன்னா மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கது சுக்கிரன் உங்க ராசிநாதன் பொழுது அவர் ஒரு நல்ல பலம் வரணும்னா நீங்க மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியங்க அதை தொடர்ந்து பண்ணுங்க மாற்றம் ஏற்பட்டுனும் அது வெள்ளிக்கிழமையில் செய்வது மிகவும் சிறப்பு அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுசா கிடைக்கும் மகாலட்சுமியோட அருள் முழுசா கிடைக்கும் பொழுது பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போவாம இயல்பாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுணும் நாளடைவுல அது உங்களுக்கு தெரியும் அப்படியே படிப்படியா குறையும் கடன் இருந்தாலும் குறையும் கடன் வாங்காத அளவுக்கு ஏற்படும் சூழ்நிலை ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனை நீங்க மகாலட்சுமியோட அம்சம் கிடைத்தாலே வாழ்வாதாரம் சிறப்புமிக்கதாக மாறுங்க இதனை தொடர்ந்து பண்ணுங்க கடவுளோட அனுகிரகத்தால் எல்லாவித மாற்றமும் துலாம் ராசிக்கு ஏற்படும்